எல்லாருக்கும் வணக்கம். திருவள்ளூரை அடுத்த செவ்வாய்ப்பேட்டையில் ஆதி திராவிட பெண்கள் மேல்நிலை முன்னாள் மாணவிகள் வந்து ஒரு போராட்டத்தை எடுத்து வைக்கிறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய 2 ஆசிரியர்கள் வந்து ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாணவி பாலியல் குற்றம் அவங்க செஞ்சது மாதிரி ரிப்போர்ட் கொடுத்ததுனால. ஸோ அதுக்காக வந்து இப்போ உள்ள மாணவிகள் முதற்கொண்டு முன்னாள் மாணவிகள் முதற்கொண்டு எல்லாருமே, ஏன் அவங்க பேரண்ட்ஸ் முதற்கொண்டு வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அதில் அவங்க சொன்னது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த போராட்டத்தில் அந்த பெண்கள் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் சார் அப்பா மாதிரி, அவர் ரொம்ப நல்லவர், ரொம்ப நல்லா கிளாஸ் எடுப்பாங்க, யாரையும் டச் பண்ணது கூட கிடையாது. ஏன் எங்கள் சாருக்கு இப்படி பண்ணுறீங்க, ஒரு பொண்ணு சொல்கிறத நம்புறீங்க, நாங்கள் இத்தனை பேர் சொல்கிறோம்ல, எங்களை நம்புங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப அழுது அழுது சொன்னதை பார்த்தோம். ஃபஸ்ட் டைம் இதே மாதிரி எல்லாருமே பார்க்குறோம். ஸோ ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அந்த பிள்ளைங்களோட பாசம் வந்து அதில் தெரிஞ்சிச்சு. எல்லாத்த விட அந்த ஆசிரியர்களோட நல்ல குணங்களும் வெளிப்பட்டுச்சு. யாரெல்லாம் இந்த நியூஸ் பார்த்து உங்களுடைய ஆசிரியர் ஞாபகம் வச்சு மறக்காம கமெண்ட்.